இது சீரழிஞ்சு போகக்கூடிய இடங்கள் எங்கேண்டா, இந்த அதை வீட்டுக்குள்ளே நம்ம அதுக்குரிய சிஸ்டம் இல்லாமல் வாழக்கூடிய கூட்டு குடும்பமாக இருந்தா, அல்லது திருமண நிகழ்வுகளாக இருந்தா, ஃபங்க்ஷன்களாக இருந்தா, விளங்கிட்டா இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் வந்து என்னது அந்த இது என்ன செய்யும், பாதிக்கும். அந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும், பாதிக்கும். எப்படி பாதிக்கும்னா, உதாரணமாக திருமண நிகழ்வில் பாருங்க பார்ப்போம். அந்த ஃபித்னா சைத்தான் ஜுனூது இப்லீஸ் அஜ்மாயின் மாதிரி எல்லாம் வந்து இறங்கி திருமண நிகழ்வு அத்தனை பார்த்தா தாத்தா தங்கச்சிகள் தான் நாங்களாம் ஃபங்க்ஷன் கொண்டாடணும், முந்தின நாள் ரெண்டு, அதுக்கு முந்தின நாள், அதுக்கு முந்தின நாள் வைக்கிறதே அந்த இப்லீஸ் வேலைக்காக வேண்டிதான். எல்லாம் கூத்தாடி கொண்டாடி கறி பூசி அது பூசி முட்டை அடித்து என்ன இருக்கிற எல்லா சைத்தானியத்தையும் செஞ்சிடறது என்ன, எல்லாம் தங்கச்சி தாத்தாவுக்குள்ளே தான். அப்படின்னா விஷயம் தெரியாதவராக என்ன செய்வார், அது வந்து என்னது அந்த மகரம் சப்ஜெக்டுகளை தெரியாதவர் என்ன செய்வார், ஓ அப்போ தாத்தா தங்கச்சிக்குள்ளே தானே, அப்போ ஓகே தான், தாத்தா தங்கச்சிக்குள்ளேண்டா அது ஓகே. தாத்தா தங்கச்சி நான் யாரை சொல்கிறான்னு முதலா கேளு, விளங்கிட்டா? உம்மா மாறின்னு சொல்லி அடுத்து விட்டு உம்மாவன்னு சொல்கிறான், விளங்கிட்டா? தாத்தா மாறின்னு அடுத்து விட்டு தாத்தாவும் என்ன செய்கிறான் சொல்கிறான். அது உனக்கு ஒரு வேளை அந்த தாயோட அந்த ஸ்லீக்கலாம், ஆனால் நீ அஜ்னபி இடத்தை என்ன செய்யக்கூடாங்க, மறக்கக்கூடாது. கல்யாண கொண்டாட்டங்களை இதை பார்க்கலாம். அதே போல் இந்த அதாவது வீட்டுடைய சிஸ்டத்தில் சா சர்வசாதாரண முந்தானை இல்லாமல் இருக்கிற டைமில் என்ன செய்வார், தம்பி மாறி என்று உள்ளவர் வருவார், மச்சன் மாறி உள்ளவர் என்ன செய்வார், வருவார். அவங்களும் சர்வசாதாரண மார்க்கம் படித்தவங்க, மார்க்கத்தை விளங்கினவங்க, இதை பேணாம வைக்கிறான். அப்படின்னா ரெண்டு குறைபாடு. ஒன்று, அல்லாஹ்வுடைய சட்டங்களை பற்றிய அறிவின்மை. மார்க்க சட்டங்களை பற்றிய அறிவு கொடுக்கப்படணும். சின்ன வயசுலேருந்தே மார்க்க சட்டங்களை பற்றிய ஒரு அறிவு கொடுக்கப்படணும். இதான் மஹரம், இதான் அஜ்னபி. ரெண்டாவது ஊட்டி வளர்க்கப்படணும். மார்க்க சட்டங்களை பற்றி அறிவு கொடுக்கப்படணும். ரெண்டாவது ஊட்டி வளர்க்கப்படணும். ஏன்னா சட்ட அறிவு கொடுக்கப்பட்டோன்னே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு துணி ஒன்று எடுத்து இப்படி போட்டுக்கிறாங்க. என்ன கேட்டால் முந்தானை படிக்கிறாங்களா, எங்கே அந்த முந்தானை தேடி பார்த்தா அது தச்ச மாதிரி அதோட சேர்த்து ஒரு சின்ன துணி, ஆ அந்த மா அந்த அஜ்னபி வந்துட்டாரா அப்படி ஒரே போடு சின்ன துணியை போட்டுக்கிறது. இந்த துணி தானே அஜ்னபி. அஜ்னபிக்கு எப்படி இருக்கணும்னு சட்டை நாம ட்ரெஸ்ஸை சொன்னோம். இந்த டோட்டல் ட்ரெஸ்ஸும் பேணப்படணும். இந்த டோட்டல் அல்லது களத்தில் மட்டும் அப்படியே என்ன சுற்றி அஜ்னபி வந்துட்டாருன்னு திடீர்னு அஜ்னபி வந்துட்டாருன்னு அந்த ஒரு அதுவும் வீட்டுக்கு வியாபாரியாக வரக்கூடிய மீன் வியாபாரிகள் இருக்கலாம், சரிங்களா? தொழிலில் மற்ற மற்ற த்ரீ வீலர்கள் இப்படி தொழில் ஈடுபடக்கூடியவங்களாக ஆயிக்கலாம். அவங்க சில வேளை மார்க்கத்தை பேணுறவங்களாக ஆயிக்கலாம், பேணாதவங்களாக ஆயிக்கலாம். அவங்களோட பேர் அவங்களுக்குன்னு தனி சட்டம் என்ன, அவங்க வளமையாக வீட்டுக்கு வரவங்க. அப்படி வாரவர் வந்து மிச்சம் செல்லமாகவும் கூப்பிடுறாரு. அவர் ஒரு பேரை சொல்லி கூப்பிடுற, இவங்களும் போகிறது, நக்கல் அடிச்சுக்கிறது, நகைச்சுவை பேசிக்கிறது, நம்பிக்கையானவர். நம்ம ட்ரஸ்ட்டை பற்றி ஏற்கனவே பேசணும், விளங்கிட்டா? நம்பிக்கை நம்பிக்கை தான், அதில் பிரச்சனை இல்லை. அந்த மார்க் எல்லைக்குள்ளே வைக்கணும், விளங்கிட்டா? இல்லைன்னா எல்லாம் தலைகீழாக என்ன செஞ்சிடும், ஒரு டைம் போயிடும். இது வந்து எங்கெங்கே எப்போ எப்போ சைத்தான் எந்த நேரத்தில் அதை ஈர்ப்பை ஏற்படுத்துவான்னு தெரியாது. ஈர்ப்பை ஏற்படுத்தாட்டி அல்லாஹ்வுடைய சட்டம் இது. ஈர்ப்பை ஏற்படுத்தாட்டியும் அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தான் அல்லாஹ் தாலா வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிர். அல்லாஹ் இறக்கிய சட்டத்தை யார் தீர்ப்பளிக்கவில்லை அவர்கள் காஃபிர்கள். அப்போ அல்லாஹ்வுடைய சட்டத்தை நம்ம வெறுக்கிற மாதிரியோ அல்லது விரும்பாத மாதிரியோ அல்லது பொருத்தம் இல்லாத மாதிரியோ நினைச்சாலே குஃப்ரில் என்ன செஞ்சிடும், போய் முடிஞ்சிடும். அப்போ நடைமுறையில் நம்ம அப்படி மாற்றம் செய்யக்கூடாது. இது இந்த மாதிரியான நிலை நிகழ்வுகளை பார்க்குறோம். ஒரு பெண் வந்து ஒரு ஆணோட வியாபார டீலிங் பண்ணுறது நிர்பந்தத்தில் தான் என்ன செய்யணும், அன்னைக்கு வேறு வழி இல்லைன்னா பண்ண, இல்லைன்னா அபாயாக்கள் அந்த இஸ்லாமிய ஆடைகளோட பேத்து பண்ணணும். ஒரு இல்லாட்டி ஆணை வச்சு அதை என்ன செய்யணும், செய்ய வைக்கணும். இது வந்து சர்வசாதாரணமாக ஆண்கள் அப்படி வச்சுட்டு போகிறதுன்றது விட்டுட்டு போகிறது த யூஸ் மானக்கேடான விஷயத்தை வீட்டில் என்னது அனுமதிக்கிற மாதிரியான அம்சம்.